ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இப்போ ஆடி மாதம் நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா? எல்லோரும் அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறது நம்மளுடைய இந்து மதத்தில் ஒரு ஒரு வழக்கமாக வச்சுருக்கோங்க. இப்போ இது எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நான் பொங்கல் வைக்க போயிருந்தேன். அதனுடைய வீடியோ தான் இது. அரியூர் அப்படின்ற கிராமத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது சாமிக்காக நம்ம அபிஷேக ஜாமான் ஃபுல்லாக வாங்கிட்டு போயிருந்தோம். அதனுடைய பொருள் தான் இது எல்லாமே. நம்ம அபிஷேகத்துக்கு என்னென்ன வாங்குவோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பால்லேருந்து தயிர், இளநீர், எண்ணெய், தேன் பாட்டில், பழங்கள் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. பூ, மாலை, சுவாமிக்கு வந்து துணி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தட்டில் வச்சு நம்ம பூசாரிக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணுவாங்க சுவாமிக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் பொங்கல் வைக்கக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சுங்க.
இந்த மீன் இதை எடுத்து வெளியில வைங்க.
கட் பண்ணு, இது பண்ணு நீ.
சரி, இப்ப எடுங்க பாப்போம்.
இப்போ அடுப்பை வந்து நம்ம பற்ற வச்சுட்டோம். இப்போ பாசி பருப்பு அதில் சேர்த்துட்டு வறுத்துட்டு அதன் பிறகு வந்து பொங்கல் வச்சுக்கலாம். பாசி பருப்பு வறுத்துட்டு பொங்கல் வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க.
இதெல்லாம் ஒரு மாதிரி பசுறு வாசனை வரும்.
நம்ம எது செய்கிறதா இருந்தாலுமே கோவிலுக்கு போயிட்டு தான் அதுக்கு பிறகு தான் நாங்கள் செய்வோங்க.
ஏ, மூஞ்சி பருப்பு எடுத்து
வீட்டிலே சிலர் வந்து பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. மாவிளக்கு கூட வீட்டிலே வந்து பிடிச்சி எடுத்துகிட்டு போவாங்க. நாங்கள் வந்து மாவிளக்கு கூட மாவு இடித்து மட்டும் எடுத்துகிட்டு போய் அங்கே தான் வெல்லம் நெய் எல்லாம் சேர்த்து மாவு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி மாவிளக்கு போடுவோம். இப்போ பாசி பருப்பை வறுத்துட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி பாருங்கள் நல்லா பொங்கி வருது. இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய பாசி பருப்பு நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கு பிறகு பச்சரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பொங்க பானை நல்லா பொங்கி வருது பாருங்கள். அழகாக வந்து கிழக்கு பக்கம் தான் நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்மள மாதிரியே அங்கே நிறைய பேர் பொங்கல் வைக்கிறாங்க பாருங்கள். ஒரு நாலு ஃபேமிலி வந்திருந்தாங்க. இப்போ நான் போயிருந்தபோது அவங்களும் வந்து பொங்கல் வச்சு படைச்சாங்க. இப்போ அரிசி போட்டாச்சு. தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நல்லாவே பொங்கி வருது. இப்போ இது வேகிறதுக்கு எங்களுக்கு எப்படி கேட்டாலும் ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆச்சுங்க. ஏன்னா நம்ம அடுப்புன்றதுனால கண்டினியூஸாக நம்மளால் எரிப்பட முடியல. கிட்ட நின்று அந்த அனல் வந்து தாங்கி நம்மளால் வந்து கிண்டவும் முடியல. அடுப்புன்றது வேறங்க, கோவிலில் பொங்கல் வைக்கிறதுன்றது இந்தமாரி நாலு பக்கமும் தீயாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கலந்து விடவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சாதம் ஆனால் நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள்.
இது இல்ல பண்ண இப்ப என்ன பண்றது?
அது குடிச்சு வாங்கம்மா.
இப்போ பொங்கல் வந்து நல்லாவே பொங்கி வந்துருச்சுங்க. வெல்லமும் நான் சேர்த்துட்டேன். இப்போ அடுத்தது முந்திரி, திராட்சை, நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணுங்க. இந்த அடுப்பினுடைய அனல்கிட்டே நம்மளால் நிற்க முடியலைங்க. புகையும் போது அந்த கண் எரிச்சல், அதனால் மட்டும்தான் நம்மளால் நின்று கலந்து விட முடியல. சூடு கூட ஒரு பக்கம் நம்ம பொறுத்துக்கிட்டாலும் அந்த புகை வந்து கண் எரிச்சல் வந்து கொடுக்குது நம்மளுக்கு. இப்போ பொங்கலுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த அனல்லே வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு பொங்கல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ என்னாலே நின்று கலந்து விட முடியல அப்படின்றதுனால எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் கிண்டி விட்றேன்னு சொல்லி அவங்க வந்து கலந்து விட்டாங்க. இப்போ நம்மளுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒருத்தவங்க பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்கங்க. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நெருப்பினுடைய புகை வந்து அவங்களால தாங்க முடியல, கண் எரிச்சல். அதனால் அவங்க புள்ள வந்து தான் அது வந்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணாப்புல. இப்போ மாவிளக்கு நம்ம வந்து பிடிச்சி வச்சுட்டோங்க. பச்சரிசி மாவு வீட்டிலேருந்து இடிச்சிட்டு வரோம். அதில் ஏலக்காயும் சேர்த்துக்கணும்.
ஏன்னா இந்த பொங்க பண்ண அப்படியே போட்டு மூடி மூடி
இப்போ வெல்லம் நெய் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கணுங்க. பச்சை வெல்லம் தான் போடுவோம். மாவிளக்க உருண்டை பிடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக நெய் போட்டு திரி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா மாவிளக்கு நம்மளுக்கு ரெடி.
எல்லாமே நான் தாத்தா வந்துடுறோம்.
பொங்கல் பானையும் அதே மாதிரி நம்ம வந்து பொங்கல் வச்சு இறக்குன பிறகு பார்த்திங்க அப்படின்னா அந்த கறியை ஃபுல்லாக நார் போட்டு நல்லா அழகாக தேய்ச்சிடணுங்க.
தாத்தா நானே ரீல்ஸ் பண்ணுறேன், புஷ்பம்
தேய்ச்சிட்டு அதன் பிறகு மறுபடியும் மஞ்சள் குங்குமம் வச்சு சுவாமிக்கு கிட்டே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இரு ஒரு நிமிஷம்.
இது தாங்க வந்து கோவில். இப்போ கோவிலில் வந்து மறுபடியும் வந்து திருப்பணி வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப செய்வோம், செய்துட்டு கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போன்றது தெரியலங்க. கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும்போது கோவிலுக்கு போவேன். அப்பயும் வந்து நம்ம வீடியோ எடுத்து நம்ம வந்து ஷேர் பண்ணலாம் யூடியூப்பில். இப்போ இது வெளியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்ங்க. பிள்ளையார், முருகன், எல்லார் கோவில்கள்லையும் இவங்க இல்லாமல் கோவில்களே கிடையாது. பிள்ளையாரும் முருகனும் எப்பயுமே என்ட்ரன்ஸில் இருப்பாங்க. இது வந்து ஏழு கன்னி தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏழு கன்னி தெய்வங்கள் இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு போயிருந்தோம் ரோஸ், பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். எல்லா சாமிக்கும் நம்ம வந்து ரோஸ் வச்சுக்கிட்டே வரோம் பாருங்கள். நான் தான் வைக்கிறது. கோவில் சுற்றி நல்லா அழகாக காம்பவுண்டு போட்டு ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்கங்க. இப்போ வந்து மெயின்டெனன்ஸு சரியில்லாததுனால கோவில் வந்து ரொம்பவே அசுத்தமாக இருக்குது. இப்போ இந்த சுவாமிக்கும் பூ வச்சாச்சுங்க. இது பெருசாக பின்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இந்த வாழ்முனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இவங்க ஃபுல்லாக அண்ணன் தம்பின்னு சொல்லுவாங்க. ஏழு பிள்ளைங்கள் பச்சைவாழி அம்மனுக்கு மொத்தம் ஏழு பிள்ளைகள் இருப்பாங்க. அதில் நடுவில் உட்காந்துருக்காரு பாருங்கள், நம்மள ஹைட்டாக, அவர் தான் வந்து கடைசி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. வாழ்முனி அவர் பேர். அவர் வந்து எல்லா பிள்ளைங்களை விடவே ரொம்ப ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார். இவங்க தான் பச்சை வாழியம்மன்.
இது வந்து காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்க. எங்களுக்கு இருக்கக்கூடியது ஐயனார். எங்கள் குலதெய்வம் உள்ள மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ஐயனார் கோவில் இது. இப்போ எங்களுடைய குலதெய்வ கோவில் இது தாங்க. இதுக்கு பின் சைடு ஆறுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்காத விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.